மத்திய அரசு கொண்டு வந்த மூன்று திருத்த சட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தேனி சட்டக்கல்லூரி மாணவர்கள் வகுப்பு புறக்கணிப்பு செய்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய சாட்சி சட்டம் ஆகிய மூன்று சட்டங்கள் திருத்தம் செய்யப்பட்டு கடந்த மாதம் நாடு முழுவதும் அமல்படுத்தப்பட்ட நிலையில் இதற்கு பல்வேறு மாநிலங்களில் எதிர்ப்புகள் கிளம்பியது. தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு பகுதிகளில் வழக்கறிஞர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு தங்களது எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த மூன்று சட்ட திருத்தங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தேனி தப்புக்குண்டுவில் அமைந்துள்ள அரசு சட்டக் கல்லூரி மாணவர்கள் காலை முதலே வகுப்புகளை புறக்கணிப்பு செய்து கல்லூரி முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திரும்ப பெறு, திரும்ப பெறு, மூன்று சட்ட திருத்தங்களை திரும்ப பெறு என்ற கோஷங்களை எழுப்பி மாணவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மக்கள் மன்றங்களின் கூட்டமைப்பு தலைவர் மதிப்பிற்குரிய வழக்கறிஞர் M K M Muthuramalingam M A B L, Theni Palanichettipatti பேரூராட்சி மன்ற வீரபாண்டி பேரூராட்சிகளின் சேர்மன் ஆகியோர் மாணவர்களின் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கோஷங்களை எழுப்பினார். இந்த நிகழ்வில் அரசு சட்டக்கல்லூரியை சேர்ந்த மாணவர்கள் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
சந்திப்பதிலே பெருமைப்படுகிறேன். நீங்கள் முதற்கண் வழக்கறிஞர் என்பவர்கள், சட்ட மாணவர் என்பவர்கள் சமுதாயத்தின் முதல் வழிகாட்டியாக இருக்க வேண்டியவர்கள். அதே போல ஆர்ட்ஸ் கல்லூரி மாணவர் வந்திருக்கீங்க நினைக்கிறேன். அவர்களையும் என் தம்பிமார்களையும் பாராட்டுகளை உங்களுக்கு. சட்ட மாணவர்கள் தான் சட்டையை பிடித்து சண்டை போடக்கூடிய யுத்த காலத்து கத்திமுனை என்பதை மறந்து விடாதே. மாணவர்கள் தான் இந்த நாட்டின் தலைவிதியை மாற்றி அமைப்பவர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். இது வரலாற்று சிறப்புமிக்க போராட்டம். எனக்கு உங்கள் கல்லூரி நிர்வாகத்திலிருந்து பங்கேற்காதீர்கள், மாணவர்கள் குசுப்புக்காரர்கள், அவர்கள் வீம்புக்காரர்கள், அந்த போராட்டத்திலே தலைவர்களை நீங்கள் பங்கேற்க கூடாது என்று அன்பான வேண்டுகோள் விட்டார்கள். அதற்கு பிறகுதான் நாங்கள் வம்பாவே கலந்துக்கிற ஆரம்பிச்சோம். இது என்னடா, என்னுடைய மாணவ சமுதாயம், என்னுடைய வருங்கால தளபதிகள், சட்ட வல்லுநர்கள், இந்த நாட்டை பாதுகாக்கிற, இந்த தேசத்தை மாற்றி அமைக்கிற நீதிபதிகள் உங்களிடம் இருக்கலாம், அரசு வழக்கறிஞர் இருக்கலாம், பல்விதமான சட்ட திருத்தத்தை சட்ட அமைச்சர்கள் இருக்கலாம், இந்த நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்கிற முதல்வர்கள் கூட அந்த மண்ணில் இருக்கலாம். அத்தகைய இளைஞர்களை அடக்குவது ஒடுக்குவது என்பதை சகித்துக் கொண்டிருக்கிற கூட்டம் அல்ல என்றுதான் பொங்கி எழுந்து வந்திருக்கிறார் நமது சேர்மன் போன்றவர்கள். இதெல்லாம் சாதாரணமான அல்ல. உங்களுக்கு எனக்கு உள்ள உறவு, நீ இளைஞன் மாணவன். அந்த இளைஞன் மாணவனுக்கு ஒரு ஆபத்து ஏற்படுமானால் தமிழக பாண்டிச்சேரி வழக்கறிஞர் மட்டுமல்ல, இந்திய வழக்கறிஞர்கள் உங்கள் பின்னால் நிற்போம் என்பதை மறந்து விடாதே. நமக்கே போராடவில்லை என்று சொன்னால், சட்ட மாணவனே உனக்கே நீ போராட தடை இருக்கிறது என்று சொன்னால், பொதுமக்களுக்கு நீ எப்படி போராடுவாய்? பொதுமக்களுடைய உரிமையை எப்படி மீட்டெடுப்பாய்? மனித உரிமையை எப்படி மீட்டெடுப்பாய்? அடிமைத்தனத்தை எப்படி மீட்டெடுப்பாய்? சட்டக்கல்லூரி மாணவர்களுடைய விடுதலை என்பது எவனும் அடக்கி ஒடுக்க முடியாது. அது நீர் பூத்த நெருப்பு என்பதை மறந்து விடாதே. சட்ட மாணவனை விரட்டி விட்டு எந்த